ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தின் பிரம்மாண்ட நாற்றுப்பண்ணை கள செயல்பாடுகள் மற்றும் அதன் புதிய திட்டங்களை பற்றி விவரிக்கிறது இந்த தொகுப்பு. வயிற்றுக்கு சோறிடும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படவும் காவிரி தாய்க்கு புத்துயிர் ஊட்டவும் சத்குருவால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம். பேரூர் ஆதீனம், தர்மபுரம் ஆதீனம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள ஆன்மீக அமைப்புகளுடன் இணைந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் அரச மரங்களை நடுவதற்கான ஒரு கிராமம் ஒரு அரச மரம் எனும் உன்னத திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அத்துடன் அழிந்து வரும் கோயில் காடுகளை மீட்டுருவாக்கம் செய்யும் நோக்கிலும் புதிய திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது.
ஊர்காடு பொதுவாக இருக்கக்கூடிய காடுகளை கோயில்களிலேயும் ஊர்களிலேயும் இருக்கக்கூடிய பொது இடங்கள்ல இந்த மாதிரி காடுகளை அமைத்தோம் என்று சொன்னால் அந்த ஊர் மக்களுக்கு பயன்படும்.
உலகத்தில் இந்த சைஸில் ஐம்பத்தி நாலு வெரைட்டி, எண்பத்தி நாலு லட்சம் கெப்பாசிட்டி உள்ள நாட்டுப்பண்ணை உலகத்திலே எங்கேயும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்குள்ளேயே பதிமூணு கோடி மரங்களை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சிருக்குது. அந்த அளவு மக்கள்கிட்ட வரவேற்பு வந்திருக்குது. உலகத்துக்கே தீர்வாக இந்த காவிரி கூக்குரல் இருக்கு.
இந்த காவேரி கூக்குரல் வெற்று கூச்சலோடு நின்று விடாமல் மண் மற்றும் நீர்வளத்தை மேம்படுத்தி நதிகளுக்கு புத்துயிர் அளிக்கும் நோக்கோடு பொருளாதாரத்தில் பின்தங்கிய விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவிக்கரம் நீட்டி உதவி செய்தும் வருவதால் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.